நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மற்றபடி தனிப்பட்ட விமர்சனம் எதையும் நாங்கள் இதுவரையில் வைத்ததில்லை.
சார், வேலூர் மாவட்டத்தில் 2 தனி தொகுதி இருக்கு. குறிப்பா வந்து இந்த KV குப்பம் தொகுதி வந்து கூட்டணி கட்சி கொடுத்து அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. தொடர்ந்து திமுக அங்க வந்து தோல்வியை தழுவிட்டு வருது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து KV குப்பம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கேட்டு பெறுமா? ஏன்னா 2020க்கான தேர்தல் இந்த மக்களோட உண்மையான ரெப்ரசன்டேட்டிவ் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த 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 தலித் மக்களுடைய அடையாளம். அந்த ஒரு வேட்பாளர் நிறுத்தினால் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பரவலான கருத்து இருக்கு. கேட்டு பெறுவீங்களா?
இந்த பேச்சுவார்த்தையின் போதுதான் அது வந்து இறுதி செய்யப்படும். நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம், KV குப்பம் ரெண்டையும் எங்களுடைய கோரிக்கை பட்டியலில் எழுதி கொடுத்துருக்கிறோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க குறிப்பிட்ட சில தொகுதிகளை அடையாளம் கண்டு அந்த தொகுதிகளில் எங்களுக்கு ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். பேச்சுவார்த்தையில் வெற்றி வாய்ப்பை எல்லாம் கருத்தில் கொண்டு எண்ணிக்கையை முடிவு செய்து அதன் அடிப்படையில் தொகுதிகளை நாங்கள் தீர்மானித்து வந்திருக்கிறோம். ஆகவே இந்த முறையும் எங்கள் பட்டியலில் அந்த தொகுதியில் இடம்பெறும். ஆனால் பேச்சுவார்த்தையில் தான் இறுதி செய்யப்படும்.
சார், விஜய் வந்து சொல்லியிருக்காரு, என்னை ஏண்டா தொட்டோம், என்னோட மக்களை ஏண்டா தொட்டோம் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ற அளவுக்கு சம்பவங்கள் நடக்குன்ற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் அவங்க நிர்வாகிங்க மத்தியில பேசியிருக்காரு விஜய்.
Thanks.
நான் அது என்ன பேசுறது கவனிக்க
ஏண்டா?
எஸ்ஐஆர் வந்து நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம் தமிழ்நாடு அரசு. ஆனா 16ஆம் தேதி வரைக்கும் கால நீட்டிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க? கால நீட்டிப்பு போதுமா இல்ல நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி
இல்ல, விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை SIR என்பதே கூடாது என்பதுதான். ஆனால் அதை நாங்கள் வந்து தடுக்க முடியல. இந்திய ஒன்றிய அரசு, தேர்தல் ஆணையம் ரெண்டும் கூட்டு சேர்ந்து அவர்கள் குடியுரிமையை பரிசோதிக்கிற ஒரு முயற்சியாக, ஒரு சதி முயற்சியாக இதை நடைமுறைப்படுத்துகிறார்கள். எனவே இதை முற்றாக நிறுத்த வேண்டும். வழக்கமான சம்மரி ரிவிஷன் என்கிற அந்த நடைமுறையையே பின்பற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்த சூழலில் அவர்கள் ஒரு மாத காலம் மட்டுமே குறுகிய இடைவெளியை ஒரு கால அவகாசமாக தந்தார்கள். மழைக்காலமாக இருக்கிற நிலையிலே அவர்கள் மேலும் ஒரு வாரம் தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. தள்ளி வைத்திருப்பது ஒருபுறம் இந்த இயற்கை சூழலை கருத்தில் கொண்டு அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கையாகத்தான் பார்க்கிறேன். இருந்தாலும் எங்கள் கருத்து SIRே கூடாது என்று ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து எதிர்க்க வேண்டும் என்பதுதான்.
நாளைய கூட்டத்தில் அந்த கலைஞர் பல்கலைக்கழக சம்பந்தமா திமுக கேள்வி எழுப்புறாங்க. நாம சைடு என்ன ஸ்டாண்ட்?
அதெல்லாம் அவர்கள்.